அன்புக்குரிய இறைமக்களே, உங்கள் அனைவரையும் Our Lady of Assumption Church என்ற இந்த யூடியூப் சேனல் வழியாக சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். மையனூர் பங்கில் இருக்கின்ற கோடி அற்புதரான புனித அந்தோணியாருடைய கெபியின் ஆண்டு பெருவிழாவானது வருகின்ற மே மாதம் 31ஆம் தேதி மாலை 6 மணிக்கு கொடியேற்றத்துடன் தொடங்க இருக்கின்றது. அன்றைய நாளிலே புதிய மணிக்கூண்டானது அர்ச்சித்து புனிதப்படுத்தப்பட இருக்கின்றது. இந்த கொடியேற்ற திருப்பலியை நிறைவேற்றி நமக்கு இறை ஆசிரை பெற்றுத்தர வருகை தர இருக்கின்ற அருட்தந்தை DS Antony Raj அவர்கள் கள்ளக்குறிச்சி பங்கினுடைய பங்கு தந்தையாக செயலாற்றுகின்றார். மேலும் கோடி அற்புதரான புனித அந்தோணியாருடைய திருவிழா திருப்பலியானது ஜூன் மாதம் 3ஆம் தேதி மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை அன்று காலை 8 மணிக்கு கோணாங்குப்பம் புனித பெரியநாயக அன்னை திருத்தலத்தினுடைய அதிபர் தந்தை பேரருட் திரு we. Arnold அடிகளார் அவர்களுடைய தலைமையிலே திருவிழா கூட்டு திருப்பலியானது நடைபெற இருக்கின்றது.
கோடி அற்புதரான புனித அந்தோணியாருடைய தேர்பவனியானது இரவு சரியாக 10 மணிக்கு மந்திரிக்கப்பட்டு துவக்கி வைக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இறை மக்கள் அனைவரும் இந்த ஆன்மீக நிகழ்வுகளில் கலந்து கொண்டு கோடி அற்புதருடைய இறையருளையும் ஆசிரையும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன்.